Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Tatha dehantara prapti, dehinasmin yatha de. This is the first understanding of knowledge. But people do not understand that within the body there is soul. They are so full. Therefore they have been described in the Shastra, Saiva Gokhara. This class of men, they are no better than the cows and the asses. So you cannot become happy in the assembly of some animals. Therefore people are so much disturbed at the present moment. There is no sober life, zero. If you want peaceful life in the society, then you must accept this program, Chaturvarnam Maya System. There must be Brahminical class of men, Kshatriya class of men, Vaishya class of men. The Vaishya, generally we understand Vaishya means the mercantile class of men. No. At the present moment, the so-called Vaishyas are Sudras, less than Sudras. Why? Vaishya's business is Krishi Goraksha Vanijyam Vaishya Karma Swabhava. The Vaishyas must be engaged in producing food grains, but they are not interested. They are interested in opening factories for bolts and nuts and tires, Goodwill tires, Goodyear tires. Now eat tire and bolt nut. Now you cannot eat. We have to eat rice, and rice is ten rupees per kilo. That's all. Because no Vaishya is producing food grain. This is the defect. They don't see the defect, they simply uh, howling, bowling. Oh, it has increased price. Why not increase price? There are millions of people in Bombay city who is producing food grain, but they are known as Vaishya. What kind of Vaishya? There is no Brahminical culture, there is no brain, there is no Kshatriya who can give you protection. There are so many defects. So, if you want to remodel your life, the society, the human society, nationally or internationally, everything is spoken here international.
Then you have to take to the advice of Krishna. This is
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று நாம் எல்லாரும் ஆத்மாவை பற்றி யாரும் தெரிஞ்சுக்கிடலைன்னா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாரும் உடல் சம்பந்தப்பட்ட கருத்திலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நான் அமெரிக்கன், இந்தியன், ரஷ்யன் அப்படி சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்டது. பட் ஆத்மா இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சு கொள்ளலைன்னா அது வந்து விலங்கு சமானம். விலங்குகளுக்கு விலங்குகள் சமுதாயத்தில் ஆத்மாவை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அதனால் பிரபு அழகாக சொல்றார், தேகினோ அஸ்மின் யதா தேகே கௌமாரம் விவரம் ஜவரா தீரஸ்தத்திரனா முக்கியதி. அதாவது அந்த வார்த்தை சொல்றார், நிதானமான புத்தி உள்ளவன். இன்னைக்கு அந்த நிதானம் இல்லாமல் போயிடுச்சு. இப்ப நிதானம் அழகா சொன்னார், நிதானமான புத்தி உள்ளவன் அவன் நான் யார், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் உடல் கருத்திலே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே தவிர ஆத்ம சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. அதனால அவங்க விலங்கு சமுதாயம் மாதிரியே தான் அப்படிங்கிறத சொல்றார் பிரபுபாதர். இதை எப்படி நம்ம புரிஞ்சு கொள்ளணும்? இதே கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் வந்தால் தான் நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம எல்லாரும் பகவத்கீதையை படிக்கணும். அப்போ இந்த சமுதாயம் எப்படி இருக்கணுங்கிறத பகவான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். சமுதாயத்தில் பிரபுபாதர் அந்த நாலு பதிமூணு சொல்றார், சாதுர்வர்ணியம் மயா சிஸ்டம் குண கர்ம விபாகச்ச. இந்த நாலு விதமான வர்ணங்களும் நாலு விதமான ஆசிரங்களையும் பகவான் படைச்சிருக்கிறார். ஏன்னா இந்த சமுதாயத்தை சரியான முறையில் நாம் நிர்வாகம் பண்ணணும்னா பிராமணா, சத்திரியா, வைஷ்யா, சூத்ரா அப்படி அந்த நாலு விதமான வர்ணங்களை பகவான் படைச்சிருக்கார். அப்போ அந்த வர்ணத்தில் சமுதாயம் இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கையை வெற்றி அடைய முடியும். அதுக்கு உதாரணம் சொல்றார் இல்லையா, பிராமணர்கள் மூளைப்பகுதி மாதிரியா. அவங்க வந்து பிராமண தகுதி உள்ளவர்கள் என்ன செய்யணும்? வேதங்களை படிக்கணும், அதன்படி வாழ்ந்து காமிக்கணும், அதை மற்றவனுக்கு சொல்லித்தரணும். இது பிராமண தகுதி உள்ளவர்கள். சத்திரியர்கள் நாட்டை தர்மத்துக்கு உட்பட்டு ஆட்சி பண்ணணும். வைசியர்கள், ஸோ இன்னைக்கு சொன்னார் அவர், வைசியர்கள் அப்படின்னா கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்க்கணும். வைசியர்கள் அப்படின்னா கிருஷி கோரஜ்யம் வாணிஜ்யம் வைசிய ஸ்வபாவஜம் அப்படின்னு சொல்றார். ஸோ இங்கே எல்லாரும் நம்ம மேக்சிமம் எல்லா பேரும் வைசியர் தான் இருப்போம். ஆனால் அவர் சொன்னபடி வைசியர்களா யாரும் இல்லை. ஏன்னா தெளிவாக சொல்றாரு, கிருஷி ஏன்னா உணவு தானியங்களை உற்பத்தி பண்ணணும், உணவு தானியங்களை உற்பத்தி பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் bolt, nut, tyre, car, two wheeler, four wheeler இதைத்தான் நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோமே ஒழிய உணவு தானியங்களை நாம் உற்பத்தி பண்ணலை. அப்போ உணவு தானியங்கள் தான் நமக்கு தேவை. இப்போ நம்ம சாப்பிடணும்னா டயரை சாப்பிட முடியாது. எதை சாப்பிடணும்? உணவு தானியங்கள் சாப்பிடணும். இப்போ சொன்னார்ல உதாரணம், இப்போ பாம்பேயில் வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் உணவு தானியம் எங்கேருந்து வர்றது? அப்போ உணவு தானியங்கள் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது. அது யாருடைய கடமைன்ட்டாரு? வைசியா. வைசியான்னு சொல்லி இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வேற எதையோ பண்ணிட்டு வைசியான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால நான் சொன்னேன், கிருஷி கோரஜ்யம், பசுக்களை பராமரிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது வைசிய தர்மம்னே சொல்லிட்டாரு. வைசியனுடைய தர்மம், அதாவது கடமை. ஆக வைசியர்களாகிய இருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே பசுக்களையும் உணவு தானியங்களையும் பெருக்கணும். இப்போ அவர் காலத்தில் சொல்றாரு, அப்போ என்ன கிலோ பத்து ரூபாய் எவ்வளோ சொல்றாரு, இப்போ எவ்வளோ நூறுரூவாய்க்கு மேலே ஆயிடுச்சு. ஏன் விலை அதிகரித்துள்ளது அப்படின்னா மக்கள் பெருக்கத்துக்கு தகுந்த மாதிரியா உணவு தானியங்களை விவசாயங்கள் பண்ணணும், கிருஷி அப்படிங்கிறார். ஏன்னா பகவான் படைக்கப்பட்ட தொழில் முதல் தொழிலே வந்து விவசாயம் தான். ஏன்னா எந்திரிச்சோன்னு சாப்பிட்டு ஆகணும் நம்ம எல்லாரும். அப்போ உணவுப் பொருள் வேணுமே. இன்னைக்கு எல்லாரும் நம்ம உணவுப் பொருள் தயாரிக்கிறதை விட்டுட்டு எல்லாரும் எங்கே போய் உட்காந்துருக்கோம்? ஆ கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் போய் உட்காந்துருக்கோம். கம்ப்யூட்டர் டெக்னாலஜி என்ன வரும்? இட்லிங்கிற படம் வரும். இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இட்லிங்கிற படம் வரும். ஆனால் நேராக சாப்பிடணும்னா இட்லி வேணுமே. அப்போ உணவு தானியத்தை என்ன செய்யணும்? உற்பத்தி பண்ணணும். அதுக்கு நாம் எல்லோரும் என்ன செய்யணும்? அதுதான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய நோக்கம்னு சொல்றாரு. ஏன்னா பிரபுபாதர் நமக்கு அவருடைய காலத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் முடிச்சிட்டாரு. அதாவது சாஸ்திரங்கள் என்ன சொல்லுது அதை தெளிவாக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கம் என்னன்னு தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இன்னைக்கு பக்தர்கள் கையில் பொறுப்பாக கொடுத்துருக்காரு. ஏன்னா செல்ஃப் சஸ்டைன்டு சொசைட்டி, நம்முடைய சொசைட்டி எப்படி இருக்கணும்னா நமக்கு வேண்டிய உணவுப் பொருட்களை நமக்கு வேண்டிய அனைத்தையும் நாமே உற்பத்தி பண்ண வேண்டும். அது அவருடைய நோக்கம். கிருஷ்ண பக்தி இயக்கத்துடைய நோக்கமும் அது அதான் சொல்றார். இதுதான் கிருஷ்ண பக்தி இயக்கம். ஏன்னா இங்கே சொன்னது எல்லாமே கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அதனாலதான் கிருஷ்ணருடைய கட்டளைகளை நாம் எல்லாரும் கடைபிடிக்கணும். இது ஒன்றில் தான் இங்கே எல்லாருக்கும் சிரமப்படுறோம். இன்னும் விவசாயம் அப்படின்னு சொல்லி இப்போ பக்தர்கள் எல்லாரும் இருக்கிறோம். எல்லாரும் நம்ம இன்னும் விவசாயத்தை பற்றி யாரும் சிந்திக்கிறது இல்லை.
அதனால் தயவுசெய்து பக்தர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கார் பிரபுபாதர், ரொம்ப அழகாக சொல்லிட்டார். கிருஷி கோரஜம் வாணிஜ்யம் வைசிய சோபாவஜம், இது அவர் சொல்ல கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். ஸோ அப்போ நம்முடைய நோக்கம் என்ன இருக்கணும்? உணவு தானியங்களை, காய்கறிகளை, பழங்களை இது எல்லாம் நாம் வந்து உற்பத்தி பண்ண வேண்டும். இப்போ நாம் வந்து வியாபாரம் பண்ணுறோமே அப்படின்னா வியாபாரம் பண்ணலாம். பட் அதே நேரத்தில் இதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுக்கும் நம்ம என்ன செய்யணும்? முக்கியத்துவம் நம்ம கொடுக்கணும். நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன், நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இதுக்கு நம்ம, ஏன்னா உங்களுடைய உண்மையான தர்மமே இதுதான் சொல்லிட்டாரு. ஏன்னா கலியுகத்தில் எல்லாரும் வைசியர்கள் அப்படின்னு சொன்னால் சூத்திர நிலையில் இருக்காங்கன்னு சொல்லிட்டார். சூத்திரருக்கு கீழேன்ட்டார், சூத்திரருக்கும் கீழே. ஏன்னா அவங்க நம்ம எல்லாரும் இப்போ தேவையில்லாதெல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எது தேவை அப்படிங்கிறத யாருக்கும் தெரியலை. அதனால தான் பிரபுபாத தெளிவாக சொல்றார், கிருஷினா விவசாயம், உணவு தானியங்களை உற்பத்தி பண்ணுங்க. அதனால் நம்ம வந்து இதில் இருக்கோம்னா, இந்த வைசிய கம்யூனிட்டி அப்படின்னு சொல்கிறோம்னா அதற்கு நாம் எல்லோரும் முக்கியத்துவம் கொடுத்தே ஆக வேண்டும். ஸோ இதுக்கு நாம் வந்து பிரபுபாத சொன்ன மாதிரியா நமக்கு தேவையானதை நாம் எப்படி உற்பத்தி பண்ணுறது. ஸோ அதனால தான் கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறதுடைய நோக்கத்தை பற்றி இன்னைக்கு தெளிவாக சொல்றார். உடல் அல்ல ஆத்மா, ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நிர்வாகம் பண்ணணும், அந்த நாலு விதமான பிராமணா, சத்திரியா, வைசியா, சூத்ரா, அந்த நிலையில நம்ம நிர்வாகம் பண்ணால் எந்த நாட்டிலையும் எந்த குழப்பங்களும் வருவாது. ஆனால் இன்னைக்கு எல்லா நாட்டிலையும் குழப்பங்கள் வருவதற்கு, அமைதி இல்லாமல் இருக்கு. காரணம் என்னன்னா இந்த தர்மத்தை யாரும் கடைப்பிடிக்கலை. அதை சொல்லித்தர்றதுக்கு தான் கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறத பிரபுபாதர் இன்னைக்கு அழகாக சொல்லியிருக்கார். ஸோ நாம் இதுக்கெல்லாம் நாங்கள் நிறையா பிளான் நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் பக்தர்கள் எல்லோரும் இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இதுக்கு நாம் நிறைய உழைக்கணும். அதை பிளான் பண்ணி செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ வருகிற பதினாறாம் தேதி ஜென்மாஷ்டமி, ஸோ பதினேழாம் தேதி பிரபுபாதனுடைய பேரிஸ் டே மக உற்சவம். இது ரெண்டையும் நாம் இந்த வருஷம் வெகு விமர்சையாக கொண்டாட இருக்கிறோம். ஸோ இந்த வட்டம் நாம் யாதவா காலேஜில் நம்ம எல்லா ப்ரோக்ராமும் கொண்டாடுறோம். கோயிலில் அலங்காரம் பண்ணிடுவோம், அங்கே பகவான் இருப்பார். பட் இந்த வட்டம் நம்ம வந்து நிறைய மக்களை வரவழைக்கிறதுக்காண்டி ஐம்பதனாயிரம் பேரை நம்ம எதிர்பார்த்து, அதுக்கு நமக்கு இடம், இந்த இடம் சின்ன இடமா இருக்கனால சூட் ஆகாது. அதனால் இந்த வட்டம் யாதவா ஜென்ட்ஸ் காலேஜில் நம்ம இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஸோ பத்திரிக்கையெல்லாம் அடித்து வந்துருச்சு. ஸோ எல்லாரும் சேவை அப்படின்னா வாங்கி கொண்டு போய் எல்லாருக்கும் பத்திரிக்கையை கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு வசூல் பண்ணுங்க.
ஏன்னா இப்போ வந்து என்ன விலைவாசியெல்லாம் ரொம்ப ஏறி போயிடுச்சு. ரெண்டாவது நம்ம இந்த வட்டம் அங்கே செய்கிறனால எல்லா ஷெட்டு, ஐம்பதாயிரம் பேருக்கு பிரசாதம் இதெல்லாம் போடுறதுனால டபுள் மடங்கு செலவு வரும். அது போக நான் வந்து பிரபுபாதர் நிவாஸுக்கும் எல்லாருக்கும் சொல்லிகிட்டே இருந்தேன். ஆனால் அதுவும் இன்னும் எல்லாரும் பணம் கொடுக்க மாதிரி தெரியல. சில பேர் கொடுத்துருக்காங்க. எல்லாரும் பங்கு கொள்ளணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் அதில் நான் பங்கு கொள்கிறேன் அப்படிங்கிறது வரணும். அது நீங்களே வந்து கொடுத்துடணும். நானே வந்து ஒவ்வொருத்தனையும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அதில் வந்து நம்ம பல இன்ஸ்டிடியூஷனை கொண்டு வர போனோம். பக்தி பக்தி பரிச்சா, பக்தி சாஸ்திரி, பக்தி வைபவ் இதெல்லாம் அங்கே படிக்கிறதுக்கு அங்கே நிறைய டெக்னாலஜி உபயோகப்படுத்தி எப்படி பிரச்சாரம் பண்ணுறது, அதுபோக கெஸ்ட் ஹவுஸு, மனப்பிரச்சனை உள்ளவங்க தங்குக்கிறதுக்கு, இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ரூபா வருது. அப்போ அதுக்கு நம்ம என்ன டொனேஷன் பண்ணுறோம், நம்ம வர்றோம் போகிறோம், நம்ம ஸ்டாண்ட் பண்ணுறோம், இதெல்லாம் இருக்குது. பட் நாம் அதுக்கு என்ன பண்ணோம்? அதனால் எல்லா பக்தர்களும் நீங்கள் பக்தி சேவையில் நம்ம ஈடுபடுறதுக்கு அர்த்தா பொருளும் ரொம்ப முக்கியம். இப்போ இங்கே சொன்னார் இல்லையா, கிருஷி வைசியர், வைசியர்கிட்ட தான் பொருள் இருக்கும். எக்கனாமிக் அப்படிங்கிறதே வைசியர் கையில் தான். ஏன்னா அவங்க தான் பிராமணருக்கும் கொடுக்கணும், அரசாங்கத்துக்கு வரியும் கட்டணும், வேலை பார்க்குறவனுக்கு பணமும் கொடுக்கணும், தானங்கள் தர்மங்கள் நிறையா பண்ணணும். ஸோ இதெல்லாம் வைசியருடைய ஒரு கடமை. ஸோ அதை நம்ம எல்லாரும் இதில் பங்கு கொள்ளுங்க. ஸோ பத்திரிகையெல்லாம் வாங்குங்க, அவங்கவுங்க கொண்டு போய் விநியோகம் பண்ணுங்க, கலெக்ஷன் பண்ணுங்க, அதை ரசீது போட்டு கொடுங்க. ஸோ எல்லாத்துக்கும் நமக்கு ஏடிஜி இருக்குது. ஏடிஜி உள்ளவங்கெல்லாம் செக்கு தான் வாங்கணும். ஆர்டிஎஸ் பண்ணலாம். அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாமே கரெக்டாக தெளிவாக வாங்கிடுங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. ஒரு ரசீது கூட சரியில்லைன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அட்மினிஸ்ட்ரேஷனும் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், அதே நேரத்தில் சர்வீஸும் நம்ம கரெக்டாக இருக்கணும். அதனால் இன்னையிலேருந்து நீங்கள் நம்ம அந்த வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இரு இருபது நாள் தான் இருக்குது. இன்றைக்கி இருபத்தி ஆறா இருபத்தி ஏழு ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு இருபது நாள் தான் இருக்குது. நெருக்கி பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம நிறைய பிரச்சாரம் பண்ணணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஸோ இருபத்தி அஞ்சு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினேழாம் தேதியுமே நம்ம வந்து பிரபுபாதனுடைய இதை வந்து ஃபுல் டே நம்ம கொண்டாடுறோம். காலையில் நம்ம டியூட்டிஸ் எல்லாம் வச்சு புகழாரம் அது இதெல்லாம் பண்ணி முடிச்சிடுறோம். ஈவினிங் பப்ளிக்காண்டி சில ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன்னா பிரபுபாதரை பற்றி நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னார் இல்லையா, கிருஷ்ண பக்தி இயக்கத்தினுடைய முக்கிய நோக்கத்தை நமக்கு தெளிவுபடுத்தியவரே ஸ்ரீல பிரபுபாதர் தான். நாமளும் இப்போ சொன்ன மாதிரியா ஏதோ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் பிரபுபாதருடைய கருணையினால இன்னைக்கு நம்ம பக்திக்கு வந்திருக்கோம். ஸோ அவருடைய பெருமைகளை உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா கிருஷ்ணர், பெருமாள் இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். ஆனால் ஆச்சாரியருடைய பெருமைகளை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அது ஒவ்வொரு சிஷ்யனுடைய கடமை. அதனால் நம்ம பதினேழாம் தேதியும் ஃபுல் டே ப்ரோக்ராம் காலையில் இருந்து அப்பவும் பப்ளிக்கெல்லாம் பிரசாதம் நம்ம விநியோகம் பண்ண போகிறோம். அதனால் இந்த வட்டம் நமக்கு இது செலவு கூட வரும். அதனால் டொனேஷன் தனியாக கொடுக்குறவங்க தனியாக கொடுத்துருங்க. இந்த இது டிக்கெட்டு வாங்குறவங்க தனியாக கேஷ் கொடுத்து டிக்கெட் வாங்குவாங்க. நான் இந்த ரூபா கொடுத்துட்டேன், அதனால் அதுலேருந்து எனக்கு டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. ரூபாயாக தனியாக கொடுக்குறவங்க கொடுத்துக்கலாம். டிக்கெட்டு வாங்குறவங்க, டோக்கன் வாங்குறவங்க டோக்கன் தனியாக வாங்கிக்க. இதையும் அதையும் போட்டு யாரும் குழப்பாதீங்க. அதனால் டோக்கன் வாங்கணும் விரும்புனா அது தனியாக பணம் கொடுத்து டோக்கன் வாங்கிங்க. நான் பணம் ஏற்கனவே டொனேஷன் கொடுத்துட்டேன், அதுலேருந்து எனக்கு கொடுங்க, இதுலேருந்து எனக்கு கொடுங்க, அந்த மாதிரியா சொன்னால் அது கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் டோக்கன் தனி சிஸ்டம், அது எல்லாமே என்ன போட்டிருக்கோம் நம்ம. நீங்கள் எல்லாரும் உங்களுக்கு வேண்டியவனுக்கு நீங்கள் இதை வந்து இது பண்ணணும். அதுபோக அன்றைக்கி நம்ம அங்கே காலேஜில் பண்ணுறதுனால நிறைய சர்வீஸ் நமக்கு நிறையா இருக்கும். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய ஏரியா. அதனால் பதினஞ்சாந்தேதி மதியத்துலேருந்து எல்லாரும் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மூணு நாளுக்கும் நமக்கு ஃபுல் சர்வீஸ் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் எல்லோரும் பிளான் பண்ணிக்கிங்க. அது அதுக்கு எந்தெந்த செக்ஷனில் சர்வீஸ் இருக்கோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்கள்ட்ட கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் அதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கி வச்சுக்கோங்க. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு. பதினஞ்சாந்தேதி ஈவினிங் ஆதிவாசிலேருந்து நமக்கு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும். பதினாறு ஃபுல் டே, பதினேழு ஃபுல் டே. ஸோ ப்ரோக்ராம் நம்ம இந்த வட்டம் வெகு விமர்சையாக ஐம்பதாயிரம் பேர்லேருந்து எழுபத்தையாயிரம் ஒரு லட்சம் பேரை நம்ம கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். அதுக்கடுத்து பகவானுடைய கிருபை. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாரும் இதில் நம்ம வந்து சொல்ல முடியாது பிராணா அர்த்தா வாச்சாதியா முழுமையாக சேவை பண்ணணும். அர்த்தானா பொருளால் சேவை பண்ணணும், வாச்சானா பேச்சால் தியானம் பண்ணணும், செலவு பண்ணணும், உடலாலே சேவை பண்ணணும். இது எல்லாமே கிருஷ்ணருடைய ஜென்மாஷ்டமி. ஏன்னா பகவானுடைய அவதார தினத்தை வெகு விமரிசையாக நாம் எல்லாரும் கொண்டாடணும். அதுக்கு நம்ம தான் பொறுப்பு. ஸோ எல்லாத்தையும்